Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரோனியா ப்ளஸ் 9/5/2024 காரோனியா ப்ளஸ் தான் பார்க்குறோம். அதுவும் மொத்தம் போக நமக்கு 521வது குழுக்கள். சரிங்களா? நமக்கு இதை தான் நம்ம சொன்னோம் இல்லையா? 521வது குழுக்கள் கண்டிப்பாக நமக்கு என்ன மாதிரி ஆடுவாங்கன்னா 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ஆடுவாங்க. அதை தான் நம்ம காலையிலையும் நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாற்றி இது சொன்ன மாதிரிலாம் இல்லை, அதே தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுதான் வந்துச்சுங்க. பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம் காலையில், இதுதான், அதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. 5ஆம் நம்பர் அதே மாதிரி 1ஆம் நம்பர் அதே தான் நம்ம இங்கேயே சொன்னோம். அந்த ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் 5 2ங்கிறத கண்டிப்பாக வரும். லாஸ்ட்டுக்கு 5ஆம் நம்பராவது கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. அடித்த நம்பர் வந்து 501 510 இல்லையா? 510 அப்படிங்கிற நம்பர் தான் அடிச்சிருந்தாங்க. இந்த 510 பேஸாக வச்சு தான் நம்ம கண்டிப்பாக கொடுத்தோம். ஒரு அருமையான வின்னிங். அதனால தான் இங்கே 1ஆம் நம்பர் இங்கே 0 வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான், அதே கணக்கு தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். எனக்கு 0 வருது, 1ஆம் நம்பர் கணக்கில் வரும். நாங்கள் இந்த 3 நம்பருமே நமக்கு வந்துருந்துச்சு செமையாக. சரிங்களா? அதை தான் நம்ம இங்கேயும் நம்ம மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, அதே தான் கொடுத்தோம். நம்ம கொடுத்த 8 0 1ங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. பி போர்டு நமக்கு மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறது காலையிலேயே சொன்னோம். முதல்ல வந்து பி போர்டு 1ஆம் நம்பர் கட்டாயமாக வரணுங்கிறது எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இப்படி தான் வரும், நீங்கள் எடுத்து பாருங்கள், அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆன நம்பர் கரெக்டு தான். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி நேற்று நம்ம கொடுத்தோம் அப்படி தான் கொடுத்தோம். நேற்று கொடுத்ததுலேயே சி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 தான் வரணும்னு கொடுத்தோம். ஏ போர்டு 6ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பர் அந்த கணக்கு தான் கொடுத்தோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் அதே தான். அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வருது. நம்ம காலையில் திரும்ப திரும்ப போட்டு பார்த்தப்ப எனக்கு 1ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வருது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது 0வா 5ஆங்கிற டவுட்டு தான், நம்ம வேறு ஒன்றுமே கிடையாது. 5ஆ 0வா அதைத்தான் திரும்ப திரும்ப காலையில் வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு பார்த்துருங்க. நம்ம காலையில் சொல்லும் போது அதான் சொன்னோம், 1 அதாவது 0வா இருக்குமா இல்லை அது 5ஆ இருக்குமா, இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப டவுட்டில் இருக்குது அப்படின்னு காலையிலேயே சொன்னோம். 0வும் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அருமையான மெத்தட். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு காரோனியா ப்ளஸ் ஓரளவுக்கு போட்டு அடித்து வின்னிங் எடுத்துட்டோம். எப்படி நம்ம எடுத்த மாதிரி 0 கன்ஃபார்மாக வந்துச்சு, 1ஆம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி 0உடைய பவர் 5ஆம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? எப்படி அடிச்சு. ஆனால் நாளைக்கு நம்முடைய நிர்மல் கம்பெனி, நம்ம ஃபேவரட்டான கம்பெனி இல்லையா, நிர்மல் கம்பெனி 10/5/2024 நிர்மலுடைய 410வது ட்ரா. சரிங்களா? 410வது ட்ரா இருக்குது. நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரா நம்பர் தான் கொஞ்சம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். 410 வராது, இருங்க பார்க்கலாம் அது என்னென்னு. ட்ரா நம்பர் வந்து மாறி தான் அடிச்சிருக்காங்க. இந்த சார்ட்டை மாற்றி தான் கொடுத்துருக்குறாங்க. ட்ரா நம்பர் அப்படி வராது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நிர்மல் கம்பெனி, அதாவது 10ஆம் தேதி இல்லையா, நாளைக்கு 10ஆம் தேதி எதை பேஸாக வச்சு நமக்கு ஆடுவாக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரே ஒரு போர்டு மட்டும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு நம்ம இன்றைக்கி எதிர்பார்த்த மாதிரி 2 போர்டு ரிட்டர்ன் அடித்தாங்க. நாளைக்கு ஒரு போர்டு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு திரும்ப வாய்ப்பு இருக்குது. ஒரு போர்டு மட்டுமே நாளைக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன போர்டு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதையும் நீங்கள் கேட்டுங்க. அதை மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் நாளைக்கு. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு போர்டு மட்டும் திரும்ப ரிட்டர்ன் அடிக்க, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரில் ஒரு போர்டு மட்டும் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நிர்மல் கம்பெனியுடைய 379வது ட்ரா. சரிங்களா? நிர்மல் கம்பெனி வந்து 379வது ட்ரா. சரிங்களா? நாளைக்கு 379வது ட்ரா தான். அதே போல் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 198, 198 தான் இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இந்த ட்ரா நம்பர் பேஸாக வச்சுட்டு தான் நாளைக்கு என்னம்மா நம்பர், நாளைக்கு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குங்க, நீ தைரியமாக ப்ளே பண்ணலாம். கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. நாளைக்கு என்ன நம்பர் வருதுன்னா நிர்மல் கம்பெனி நமக்கு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9 நம்பர் வருதுங்க. எதனால் 9 நம்பர் வருதுன்னா, இங்கே ஒரு 9 நம்பர் வருதுன்னா 917 ஏற்கனவே இருக்கா நமக்கு 917, 1 9 1 7 917. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 5 5ன்னு அப்படி ஆனாங்க, அதே மாதிரி 1 1 அப்படி ஆனாங்க. சரிங்களா? அதான் 0 வந்து நமக்கு சொல்லியிருந்தேன் கால் நேற்றே வந்து சி போர்டில் தான் 0 வரும்னு நம்ம நேற்றே சொல்லிட்டோம். நேற்றே வந்து சி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 0 வரணுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா. அதே மாதிரி தான் 7க்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆச்சு. அதே தான் நம்மளும் கொடுத்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர் 917 அப்படின்னு வரணும், இல்லை 317 அப்படிங்கிற நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 9 அல்லது 3, இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு தெரிஞ்சு 9 நம்பர் வரைக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 9 நம்பர் கிடச்சிது நமக்கு 198ன்னு. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் வந்து 379. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது 5க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 5 5 9ன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி தான் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 9 9 4ன்னு வச்சுட்டாங்க இல்லையா? இப்போ 9 9 4ன்னா அப்போ 9 9 5 5 9 அப்படிங்கிற நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். ஒரு ரெண்டு பெரிய நம்பர் வந்து ஒரு சின்ன நம்பர் வருது இல்லையா? அது மாதிரி இதுலேயும் நமக்கு ரெண்டு சின்ன நம்பர் வந்து ஒரு பெரிய நம்பர் 9 நம்பர் வச்சு நமக்கு முடிக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா எனக்கு நாளைக்கு 9 அல்லது 3ங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் எனக்கு ரொம்ப சாத்தியமான நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். எதனால் 4ஆம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் 1 1 4ன்னு ஆடலாம். அதான் எனக்கு எதிர்பார்க்குறேன். நாளைக்கு 1ஆம் நம்பர் வச்சு ஒரு 4ஆம் நம்பர் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. 1 1 4 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு 4ஆம் நம்பர் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சில நம்பருக்கான கன்ஃபார்ம் நம்பரில் நமக்கு நாளைக்கு 4ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரக்கூடிய நம்பராக இருக்குது. பி போர்டில் எனக்கு தெரிஞ்ச அதாவது 1 1 8ன்னு வரணும், அது மாதிரி எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா 1 1 8ன்னு எதிர்பார்க்குறோம். 8ஆம் நம்பர் நாளைக்கு வரணும். அதாவது 1 1 8 இல்லை 1 1 4. ஏன்னா இங்கே பாருங்கள் 1 4ன்னு வந்துருச்சா? அப்போ வந்து பாருங்கள் 618 அப்படின்னு வருது. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 214ன்னு வருது. அப்போ நான் இப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு ரெண்டு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று வந்தால் 4ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரணும். இது ரெண்டு நம்பர் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு 9 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3, பி போர்டில் நம்ம வந்து 4 அல்லது 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 317 917 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 114 இல்லைன்னா 118 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே 618 214ன்னு வந்திருக்கு. அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். அந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அதாவது 618 214, அப்போ ரெண்டுமே 14 14 வரதுனால நமக்கு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 114 அப்படின்னா 118 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அதுவும் போக நம்ம ப்ளஸ் நம்ம கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் வரும். அதில் மாற்றமே இல்லை. நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வரும். வராமல் போகவே போகாது. அதுவும் இந்த மாதத்தில் வராமல் போகாமல் கண்டிப்பாக வரும். 3க்கு 1ன்னு வந்தாலே கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன வரும், 1க்கு 8ன்னு தான் வரும், வராது அதிகமாக வரக்கூடிய நம்பரில். சரிங்களா? அந்த மாதிரி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நிர்மல் கம்பெனி இல்லையா, நிர்மல் கம்பெனினால தான் சொல்கிறேன். ஏன்னா போன வாரம் நிர்மல் கம்பெனி 249 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அப்போ கண்டிப்பாக நமக்கு ஒரு 9 நம்பர் நாளைக்கு இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது, ட்ரா நம்பர்லேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. அதே மாதிரி நேற்று அடிக்க போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரில் 249, அதுலேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. 249 249 அதுலேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு என்ன வருது அப்படின்னா இது மாதிரி தான் நாளைக்கு செட்டாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஓவரால் நமக்கு சூப்பரான ஒரு ரன்னிங் நாளைக்கு இருக்கும். சரிங்களா? இது நிர்மல் கம்பெனி தானே, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் நாளைக்கு 0. நாளைக்கு ஒரு நம்பர் வந்து கன்ஃபார்மாக திரும்ப வருது. திரும்ப நமக்கு எங்கே 0 வைக்கிறாங்களா அப்படின்னா 510 510 தான் வரும்னு எனக்கு எதிர்பார்க்குறோம். 510 அல்லது 510 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் வந்து எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா 510 510 இங்கேருந்து பார்த்தாலும் 517, இங்கேருந்து பாருங்கள் நமக்கு 517, அதே மாதிரி 517 510. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இங்கே ஒரு 5, இங்கே ஒரு 1ஆம் நம்பர், இங்கே வந்து ஒரு 0 வச்சாங்கன்னா என்ன வரும்? அப்போது 510 510 517 517 அப்படிங்கிற அந்த நம்பர் வந்துடும். 517ங்கிறது ரெண்டு வாட்டி வருது. அதே மாதிரி 510ங்கிறது ஒரு வாட்டி வந்துருச்சு. கீழே ஒரு 0 வச்சாங்க அப்படின்னா 510ங்கிறது ரெண்டு வாட்டி வந்துடும். அப்போ 0 நாளைக்கு சி போர்டில் ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால தான் 0 கொண்டு வரோம். 0 நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது நாளைக்கு, அது மாதிரி தான் காமிக்குது. 0வுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால 0 கொண்டு வரோம். அப்படி இல்லை அப்படின்னா 6ஆம் நம்பர் வரணும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிங்க 6ஆம் நம்பர் வருது? ஏன்னா ஏற்கனவே 517ன்னு கொடுத்துட்டாங்கல்ல, இப்போ மறுபடியும் 516ன்னு கொடுக்கலாம் இல்லையா, ஒரு நம்பர் தள்ளி, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்காங்க. 6ஆம் நம்பரும் 1 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அதையும் கொடுக்குறாங்க. பாருங்கள், மேலே 0க்கு 6ன்னு வருதா, 0க்கு 6 தான் வருது. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதையும் நம்ம எதிர்பார்க்காத அந்த சாத்தியமில்லாத நம்பர் எதையுமே கொடுக்க மாட்டோம். சாத்தியமான நம்பர் மட்டும் தான் கொடுப்போமே தவிர வேறு ஒன்றும் கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் நமக்கு அந்த இடத்துல வந்து 0 கொடுக்கலாம், இல்லை 6ஆம் நம்பர் கொடுத்துடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. எதனாலங்க 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா, ஏன்னா மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 7ஆம் நம்பர் எங்கேயாச்சும் நீங்கள் மாற்றி வச்சாலும் எப்படி சுற்றி வச்சாலும் 510 517 அந்த மாதிரி வந்து மாட்டிருச்சு. மறுபடியும் 517 கொடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா கேரளா பொறுத்த வரைக்கும் எப்படினாலும் மாற்றுவாங்க. அதனால தான் அந்த 1 7ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்த இடத்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு செம்மையான வின்னிங் தான் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்ததில்ல 1ஆம் நம்பர் அழுதி அதே மாதிரி பி போர்டில் திரும்ப வருதுன்னு எதிர்பார்த்தா 0 எதிர்பார்த்தா அந்த 1ஆம் நம்பர் எதிர்பார்த்தா வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், முதல்ல 0 எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக வரணும். 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர், அதனால் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் எனக்கு இது சாரி 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா?